தலையே இல்லாமல் ஒரு வாரம் உயிரோடு இருக்க ஒரு பூச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுமார் 300 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர் காலத்தில் இருந்து வாழ்ந்த ஒரு பூச்சி தான் கரப்பாம்பூச்சி. இந்த கரப்பாம்பூச்சி தலையே இல்லாமல் ஒரு வாரம் உயிரோடு இருக்குமா? அது எப்படி தலையே இல்லாமல் மூச்சும் விடாமல் உயிரோடு இருக்கும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello friends, welcome to my channel just Tamil Facts. நம்ம வீட்டில், பாத்ரூமில், குப்பையில், ஹோட்டல்ஸில் இப்படி நம்ம பார்க்குற இடத்துல எல்லாம் ராஜா மாதிரி கெத்தாக சுற்றிட்டு பறந்துட்டு இருக்கிற பூச்சி தான் கரப்பாம்பூச்சி. இதை இங்கிலீஷில் காக்ரோச் அப்படி இல்லைன்னா பிளாட்டரியான்னு சொல்லுவாங்க. சின்னதாக தானே இருக்குது, தலையை நசுக்கி தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஒரு மேஜிக் மாதிரி தலையே இல்லாமல் ஒரு வாரம் உயிரோட இருக்குமா. இந்த காக்ரோச் தலையே இல்லாமல் 1 வீக் வாழ்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, அது மூச்சு விடுறதுக்கு அதோட உடம்புல குட்டி குட்டி போர்ஸ் இருக்கும். அந்த போர்ஸ் வழியாக மூச்சு விடுறனால தான் தலையை வெட்டின அப்புறமும் காக்ரோச் உயிரோட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காக்ரோச்சோட மூளை அது உடம்புல தான் இருக்குது, தலையில இல்லை. இந்த காக்ரோச் ரொம்ப பெரிய சோம்பேறி. ஒரு நாளில் 10 மணி நேரம் தூங்கிட்டே இருக்குமா. ஒரு ஃபீமேல் காக்ரோச் தன்னுடைய வாழ்நாளில் சுமார் 300க்கும் மேலே முட்டைங்களை போட்டு குட்டி காக்ரோச்சை பெற்றுக்கும். ஒரு நாளில் மட்டும் 40க்கும் மேலே முட்டைங்களை ஃபீமேல் காக்ரோச் போடுதுங்க. டைனோசர் காலத்தில் இருந்தே வாழ்ந்துட்டு இருக்க இந்த கரப்பாம்பூச்சிங்களை ரேடியேஷன் கூட எதுவுமே பண்ணல. காக்ரோச்சோட பிளட்டு வெள்ளை கலரில் தான் இருக்கும். இந்த உலகத்தில் மொத்தம் 4600க்கும் மேலே காக்ரோச் வெரைட்டிஸ் இருக்குது. பட் அதில் 30 வெரைட்டிஸ் தான் நம்ம வீட்டுக்கு வருதுங்க. இந்த காக்ரோச்சஸ் அதுங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நியூஸை ஷேர் பண்ணிட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு குரூப்பாக வாழுதுங்க. காக்ரோச்சஸ் ரொம்ப சென்சிட்டிவான கிரியேச்சர்ஸ். சின்னதாக ஒரு சத்தம் கேட்டாலே எல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. காக்ரோச்சஸ் 1 ஹவரில் 5 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஓடிடுங்க. மேபி அதுங்களுக்குள்ள சண்டை போட்டு ஒரு கால் போனாலும் அதுங்களுக்கு புது கால் முளைச்சிடும். ஒரு காக்ரோச் 3 மாதம் கூட சாப்பாட்டை ஜீரணிக்காம வயிற்றுலேயே சுமக்குமா. இதோட உடம்பு ஒரு ஆர்மர் மாதிரி கிழிக்கவே முடியாது. ஒரு கரப்பாம்பூச்சியை பாதியாக வெட்டினா கூட மீதி உடம்பு உயிரோட தான் இருக்கும். மேல் காக்ரோச்சுக்கு விங்ஸ் பெருசாக இருக்கும். காக்ரோச்சஸை சில கண்ட்ரீஸில் ஸ்நாக்ஸ் மாதிரி பொரிச்சு சாப்பிட்றாங்க. இதோட கழிவுகளை அலர்ஜன்ஸ் இருக்கும். அதனால மனுஷங்களுக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் கூட வர சான்ஸ் இருக்கு. பகல் நேரத்தில் ஒளிஞ்சு வாழும், நைட்டு நேரத்தில் வெளியே சுத்தும். இந்த கரப்பாம்பூச்சி மாதிரியே தலையே இல்லாமல் உயிரோட இருக்கிற இன்னொரு பூச்சி பிரேயிங் மேண்டிஸ். நீங்கள் கரப்பாம்பூச்சியை பார்த்தா பயப்படுவீங்களா இல்லை தலையை நசுக்கி தூக்கி போட்டுருவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஜஸ்ட் tamil facts சேனலை Subscribe பண்ணிடுங்க. என்னோட வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் see you, tata, bye.